வணக்கம் நண்பர்களே. முதல் முதலாக 5 ரூபாய் டெஃபினட்டிவ் நாணயங்கள் ரூபாய் நோட்டுக்கு சப்ளிமெண்ட்டாக 1992ஆம் ஆண்டு முதல் மக்கள் பயன்பாட்டிற்காக வெளியிடப்பட்டு வருகின்றன. அவை என்னென்ன உலோகக் கலவையால் ஆனவை என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1992 முதல் 2004 வரை வெளியிட்ட நாணயங்கள் குப்ரோ நிக்கல் என்ற உலோகக் கலவையால் செய்யப்பட்டது. அதில் தாமிரம் 75%மும் நிக்கல் 25%மும் கலந்திருக்கும். இந்த நாணயங்களின் எடை 9 கிராம் ஆகும். 2007 மற்றும் 2008ஆம் ஆண்டுகளில் வெளியிடப்பட்ட ஐடி மற்றும் கனெக்டிவிட்டி சீரிஸ் நாணயங்கள் ஃபெரிடிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் என்ற உலோகக் கலவையால் ஆனது. இதில் இரும்பு 82%மும் குரோமியம் 18%மும் கலந்திருக்கும். இந்த நாணயங்களின் எடை 6 கிராம் ஆகும். 2009 முதல் வெளியிடப்பட்ட 5 ரூபாய் நாணயங்கள் நிக்கல் பிராஸ் என்ற உலோகக் கலவையால் ஆனது. இதில் தாமிரம் 75%மும் நிக்கல் 5%மும் துத்தநாகம் 20%மும் கலந்திருக்கும். இந்த நாணயங்களின் எடை 6 கிராம் ஆகும். 2019 முதல் வெளியிடப்பட்ட நாணயங்கள் நிக்கல் பிராஸ் என்ற உலோகக் கலவையால் ஆனது. 6.74 கிராம் எடை கொண்டது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.